அகம். இவர் சொல்ற அகம் வந்து உள் அகம்னு வரும்.
ம். உள்ளகம். ஆ.
உள் அகம், உள் அகம்,
உள்ளகநிலை.
ம்.
உள்ளகம் ரெண்டு அர்த்தம் இருக்கு. இப்போ சித்தாந்தத்தினுடைய இது வந்து அகம், அந்த அகம் தான் அவங்களுக்கெல்லாம் காரியப்பட்டுச்சு.
ம். ஓ!
இந்த உள்ளகம் வந்து யாருக்குமே காரியப்படல. அதான் உலகர் அனைவரையும் சொன்னார்.
உலகர் அனைவரையும்.
உலகர் அனைவரையும் அப்படின்னா சித்தர்களுக்கு கூட அந்த அகம் காரியப்படலைன்றது அர்த்தம்.
ஆ. காரியப்படல. ஆமா. ஆ.
இந்த ரகசியம் வந்து இதுவரையில யாரும் தொட்டு பேசினதில்லை, இதுக்குள்ள யாரும் பூந்ததில்லை.
பேசு. ஆமா. ஆ.
அவங்க என்ன நினைச்சிட்டுங்க, அகம்னு பொதுவா பேசிட்டு போறாங்க.
உள்ள.
அந்த அகநிலையை அடைஞ்ச சித்தர்கள் வந்து இவர் உலகத்துக்குள்ள போக முடியாதுன்றார்
ம்.
இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. சாமியினுடைய உலகத்துக்கு அவங்க உள்ள வர முடியாது. ஆ.
உள்ளுக்கு வர முடியாது. அப்படி உள்ளுக்கு வந்தாங்கனாக்க அவங்க முடிஞ்சது, அவ்வளவுதான்.
ம். ஆ.
அந்த ஹீட்டுக்கு இது தாங்காது, தாங்காது.
தாங்காது. ஓ!
அந்த உடம்பு வந்து கரைஞ்சி போயிடும் இல்லைங்களா?
கரைஞ்சு போயிடும். ஆ.
அப்ப சித்தாந்தம் முடிஞ்சுது, அந்த சாம்ராஜ்யம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. ம்.
இனி வாயை திறக்கக்கூடாது,
ம்.
அந்த சாம்ராஜ்யம் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
இப்ப இன்னொரு அகத்தை தான் அந்த அகம் சொல்லத்தான் இவர் வந்தவர்.
சாமி வந்தவர். ஆ, சரி, சரிங்க.
சித்தர்கள் சொன்ன ஆன்மாவை பத்தி அவர் பேச வரல.
ம்.
அவங்களுக்கு அந்த ஆன்மாவுடைய வாழ்க்கை வந்து பராபரை உலகத்தோட முடிஞ்சுது. அது மூணாவது உலகம்.
ம். 3வது உலகம். ஆ.
அதுதான் வந்து வள்ளலாருக்கு முன்பு அதுதான் முதல் உலகம்.
ம். சரிங்க.
இப்ப இவர் என்ன சொன்ன, முன்னோனுக்கும் முன்னவன்
ம்.
இல்லைங்களா? அப்ப அதனுடைய சாம்ராஜ்யம் முடிஞ்சிருச்சு.
ம்.
இப்ப புதிய சாமி, புதிய ஆன்மீகம்.
புதிய ஆன்மீகம். ஆ.
அதனாலதான் அந்த வேதங்களெல்லாம் குழி கொட்டி புதைங்கிறாங்க.
ஆமா சாமி.
இனிமேல பயன் படாது.
இல்ல. ஆ, ஆ.
கண்டது வரைக்கும் அனித்தியம்.
ஆமா.
சித்தர்கள் பொய் பிடித்தார் எல்லாரும் புறத்திருக்கின்றனர். அந்த புறம் வந்து பராபரை.
ம். பராபரி. ஆ.
அவங்க பிடிச்சது புறம்.
புறம்.
அந்த புறத்துக்கு ஒரு ஆன்மா காரியப்படுது இல்லைங்களா?
ஆமா.
அது பொய்ன்ட்டாரு. அது நிலை இல்லாததுனால அதை வந்து பொய்ன்னு பெருமான் சொல்லுவாரு.
ம்.
அப்ப நிலையானது இன்னொன்னு இருக்குது, அகம்.
அகம். ஆ, சரிங்க.
பொய் பிடித்தார் எல்லாம் புறத்திருக்க நான் போய் மெய் பிடித்தேன்.
புறத்திருக்க.
ம்.
அப்ப அந்த மெய் வந்து என்னன்னா அதுதான் அகத்துக்குள் அகம்.
அகம்.
அகம் புரியுதுங்களா?
புரியுது, புரியுதுங்க. புரியுது.
அந்த அகம் ஆக்டிவேட் பண்றதுக்கு தான் இந்த மகாமந்திரம்.
மகாமந்திரம். ஆமா.
இந்த இதுக்கு வந்து மகாமந்திரம் வேலை செய்யாது, பொய் இதுக்கு வந்து வேலை செய்யாது.
வேலை செய். ஆமா.
அது ஏன்னா அவங்க அதுக்குள்ள மந்திரம்லாம் வேற தான்.
வேற. ஆமா.
ஐந்தன எட்டன ஆறன நான்கன முந்துரு மறைமுறை மொழியும் மந்திரமே இல்லைங்களா?
ம். ம்.
அகவல்ல நம்ம படிக்கிறோம் இல்லையா?
ஆமா, ஆமா.
அது வந்து முந்துரு மறைமுறை. அப்ப முன்னுக்குள்ள மறைகள் எல்லாம் அது அந்த மந்திரம் தான் மெயின்.
மெயின். ஆமாங்க. சரி, சரி.
அப்ப அது வேலை செஞ்சிருக்கணும் இல்லையா? இந்த அகத்தை ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும் இல்லையா? அன்னைக்கு அவங்க குரு போடும்போது வேலை செய்யல.
கண்டிப்பா. கண்டிப்பா. ஆ.
விளங்குங்களா?
புரியுது, புரியுது.
அந்த மாதிரி ஒரு யாருக்கும் தெரியாத அது வந்து 12 அறிவு பெற்றவங்களுக்கு தான் அந்த நுட்பம் வந்து விளங்கும். இது மறைச்சி வச்சிருச்சு அந்த மாதிரி.
மறைச்சி வச்சு
10 அறிவு வரைக்கும் நீ இதை தெரிஞ்சுக்கப்பா அப்படின்னுட்டு அதை வச்சிருச்சு. 12 அறிவு காரியப்படும் போது தான் இந்த ரகசியம் தெரியுது.
அந்த ரகசியம்,
இந்த ரகசியம் இது பரம ரகசியம். இது சிவ ரகசியம், பிரம்ம ரகசியம், பரம ரகசியம்.
பரம ரகசியம்.
இந்த பரம ரகசியம் வந்து ஆன்மாக்குள்ள இருக்கிற ஆன்மா, கச்சாங்குள்ள கச்சா இருக்கு, அதான் வெளிக்குள் வெளி இருக்கிற
அந்த ஆன்மாக்குள்ள இருக்கிற ஆன்மாவை அதுதான் பரம ரகசியம்.
ஆமா, பரம ரகசியம் அதுதான். அந்த ஆன்மாவை ஆக்டிவேட் பண்றது.
அதுதான் இப்போ நம்ம மோட்ச வீட்டின் திறவுகோலுங்கிறது தான் அந்த
ஆமா, அது வந்து அருள், அதுக்குரிய அருள் இருக்கு.
அருள். ஓ, அதுக்குரிய அந்த சரி.
ஆமா, அது பெருங்கருணை. அது பெருங்கருணை வந்து பெறத்துக்கு வந்து வேற எதுவும் கதைக்காக.
சரி சரி சரி.
இந்த வாசி பேச்சு கீச்சுலாம் செஞ்சுக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் கதைக்காக.
ஆமாம்
கருணை இருந்தால் தான் அது நம்மளை அக்செப்ட் பண்ணும். கருணை இல்லைன்னா போடான்னு தூக்கி போட்டு போயிடுவாங்க.
ஆமாம்.
கண்டுக்கவே கண்டுக்காது, கண்டுக்காது.
கண்டுக்காது. சரி சரி.
அதான் அன்பருக்கே அருளும் சொன்னார்.
ம். அன்பருக்கே அருள்.
மற்ற சமய நெறி உள்ளவங்களுக்கு உரியது அல்ல. நீ அதில் பக்தி வச்சு அதோட போ, நீ ஆச்சு அவனாச்சுன்றோம்.
ம். ம்.
நீ எல்லாத்தையும் தூக்கி போட்டு என்ன நம்பினா நான் உன்னை பிடிச்சிக்குவான்.
கண்டிப்பா.
அதான் கைவிட மாட்டான்னு சொன்னது. அதனால
சரி சரிங்க.
பற்றுகள் எல்லாம் பதிநெறி விளங்க உற்றருள் ஆடல் செய் ஒருதனி பொருளே.
ம். பொருளே.
அப்ப எதை பற்றோமோ அதுக்குரிய அருள் என்னவோ அதுதான் பொருள்.
பொருள். சரி சரிங்க.
அதெல்லாம் பற்று பதி நெறி விளங்க. அப்ப பதி வேறுபடும். இப்ப இஸ்லாமியர் எடுத்துங்க, அவனும் பற்றான் இறைவனை, விளங்குங்களா?
ஆமாம். ஆமாங்கய்யா.
ஆனா அவன் அருட்பெரும் ஜோதியை பற்றானா?
நல்லா தீவிரமாக இருக்காங்க. என்னங்கய்யா? ஆ.
இல்லை தானே. அப்ப அதுக்குரிய அருள் வந்து அவனுக்கு காரியம்.
அருட்பெருஞ்சோதி. ஓ! சரி சரிங்க.
காரியப்பட்டு அவங்க பல சித்தர்கள் மாதிரி அவங்க உலகத்துலயும் நிறைய பேர் இருக்கிறாங்க,
நிறைய பேர் இருக்காங்க. நிறைய சித்துக்கள் நிறைய பண்றாங்க.
பண்றாங்க, அதெல்லாம் இருக்குது.
இப்போ ஜீசஸ்னா உயிர் பண்ண இறந்தவங்களை எழுப்புறாரு.
ஆமா, அப்ப அந்த வெளிக்குரிய அருள் காரியப்பட்டிருக்கு பாருங்க, அன்னைக்கு பட்டிருக்கு.
பட்டிருக்கு. ஆமாம்.
இத்தனைக்கும் அவன் வாசி பேச்செல்லாம் செய்யாதவன்.
எதுவும் இல்லாதவங்க புலை கொலை பண்றவங்க.
ஆமா, காரியப்பட்டிருக்கு.
ஆனால் அது காரிய சித்தியை ஏற்படுது. அந்த சித்தி
அப்ப அது என்ன சொல்லி அனித்தியத்தை கொடுத்துருக்கு.
கொடுத்துருது. ஆ.
கொடுத்துருக்கு. அப்ப அவன் என்ன நினைக்கிறான், இதுதான் முடிவானதுன்னு அவன் நினைக்கிறான்.
ம். ஆமாம்.
ஏன்னா அந்த அந்த வேதம் அந்த வெளி வந்து அப்படிதான் அது சொல்லுது.
ம். சொல்லியிருக்குது. ஆமாம்.
அப்ப அவனும் அதை நம்புறான்.
நம்புறாங்க. ஆமாம்.
இப்ப நம்ம நிலையிலிருந்து பார்க்கும்போது என்னடா இத்தனை வெளிகள் இவன் இங்க இருந்துகிட்டு இதுதான் பெருசுன்றான்னு நம்ம முழிக்கிறோம்.
ம்.
அப்ப ஏமாந்து தானே சொல்லிக்கிட்டு கிடக்குறான்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்ப பராபரையில் உள்ளவங்களும் அதானே சொன்னாங்க, சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லைன்னாங்க.
ஆமாம். ஆமாம்.
இன்னைக்கு அதுக்கு மேல ஒண்ணு இருக்குது.
அதுக்கு மேலே ஒன்று இருக்குது. ஆமாம். பராபரை பெரு
அப்ப அது அவங்க அறிவுக்கு எட்டுனுச்சானா?
இல்லை.
எட்டல. அப்ப அந்த வேதம் வந்து இன்னைக்கு பொய்த்து போயிடுச்சு.
ஆமாம்.
இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது இது இப்படி சுத்தல்ல விட்டு விளையாடுது.
நம்ம புரிஞ்சிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு தான் நீ அறிவு கொடுத்துருக்குது, நீ புரிஞ்சிக்க, என் சுத்தலை நீ புரிஞ்சிக்க.
ஆமா. ஐயா, இப்ப நம்ம ஒரு சயின்டிஸ்ட் இந்த ஜாதக பிரகாரம் வந்து இப்ப நம்ம 4 பேர் இந்த இடத்த உட்காந்து பேசுறது கூட ஜாதக ரீதியாக கிரகவாட்டம் கரெக்டாக வந்து ஒன்று சேரும்போது தான் நம்ம ஒன்று சேரும் அப்படிங்கிற மாதிரி அது சொல்லுது.
ஆ
எழுதப்பட்டதுன்னு கேட்குறாரு.
ஜாதக அலங்காரம் சொல்லுது.
ம்
எதுவுமே வந்து கிரகத்தினுடைய நகர்வு எப்படியோ அப்படிதான் நம்ம நகர முடியும் அப்படின்னு சொல்லுது.
ஆமாம், இந்த பூமி வந்து அந்த 9 கோள் டைரக்டர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ பார்த்துக்க.
ஆமா. இப்ப நம்ம விதி வந்து இப்படிதான் மரணம் அடையணும், இப்படிதான் போகணுங்கிற விதி பிரகாரம் இருக்கு.
ஆமாம்,
அதை உடைக்கணும்னாக்கா என்னங்க ஐயா அருள் காரியம் பண்ணணும்,
அருள் காரியம் பண்ணுங்க. அது இந்த அருள் நம்மளை டேக் ஓவர் பண்ணும்.
டேக் ஓவர் பண்ணணும்.
டேக் ஓவர் அது டேக் ஓவர் பண்ணலன்னாக்கா நம்ம இந்த லோக்கு உட்பட்டோம், சட்டம்
இந்த சட்டம்
விதி பிரகாரம் தான் செயல்படும்.
விதி சட்டத்துக்கு உட்பட்டோம்.
உட்பட்டவங்க. ஆ.
நீ என்ன சோறு போட்டாலும் சரி, நீ தலைகீழ நின்னாலும் சரி, யோகா பழகினாலும் சரி, என்ன பழகினாலும் அந்த விதிக்கு உட்பட்டு என்ன நடக்குமோ அது அதுதான்.
ஆ. அதான் நடக்கும்.
அதை வெல்றதுக்கு வந்து ரொம்ப ஒரு சிலரால் மட்டும்தான். அதுவும் அவனுடைய கருணையினால விதிவிலக்கு ஏற்பட்டாதான், இல்லைன்னா மேக்சிமம் அது பிராப்த கர்மத்தை வந்து இயக்கிடும்.
ம். ஏற்பட்டாதான். அதான் மதியே விதிப்படி தான் செயல்படும்.
அதுதான் வள்ளுவன் சொன்னான், ஊழின் பெருவழி யாவுமேன்னாரு.
ஆ.
மற்றது சூழினும் தான் முந்தோர்.
உண்டு
ம்.
அப்ப அதுக்கு வலிமை கொடுத்துருக்காங்க. பிராப்தத்தை நீ அனுபவிச்சு முடியும்,
ஆமா.
என்ன பண்ண முடியும்? அப்ப நம்ம வந்து அதை தாங்கும் சக்தி நமக்கு வேணும்.
ஆப்ஷனே கிடையாது.
வேணும்.
என்ன வந்தாலும் நம்ம நிற்கணும், மனம் தளர்ந்து உழுவக்கூடாது.
நிக்கணும்.
சில பேர் என்ன வாங்குற அட்டிலாம் அவன் தளர்ந்துடும், விட்டுட்டு ஓடிடுவான்.
ஆமா.
அம்மா வேணாண்டா அப்பா சாமி அப்படின்ட்டு ஓடிடுறவங்க இருக்கிறாங்க.
இன்னைக்கு ஒரு அற்பா பாடகர் இப்போ
இருக்கிறாங்க.
ம்.
சூசைடே பண்ணிட்டார். அற்பா பாடகருங்க ஒருத்தர் இப்போ வலங்கைமான் சக்திவேல்னு சொல்லிட்டு போன மாதம் இறந்து போய்ட்டு சூசைடே பண்ணிட்டார், சுருக்கவே மறந்துட்டார்.
அப்புறம் அவன் அப்படித்தான் போவான்.
ஏன்னா அவ்வளோ அருட்பாவெல்லாம் அப்படியே நிறைய பாடல் பாடுவாங்க.
ஆமாம்,
மனப்படமாக புக்கே படிப்பார்.
ஆமாம்.
இந்த சண்முக இல்லை
ஆ. ஆமா.
என்னோட அனுபவத்திலையா நான்
வலங்கை சக்திவேல்
குள்ளமா?
பார்க்குறேன், எவ்வளோ நல்லதெல்லாம் செய்கிறாங்க, எவ்வளோ ஜீவகாருண்யம் பண்ணுறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து அற்ப ஆயுளில் போயிடுறாங்க, மரணம் வந்துடுது, அடிபட்டு போயிடுறாங்க.
ஐயா, அது கர்மம் எப்படி அடிக்கும்னு ஆ.
பெரிய இறந்த வைத்தியெல்லாம் பெரியவருங்கய்யா போன மாதம்.
ஆமாம்,
இப்போ இறந்த வெங்கட்லாம் பெரிய பெரிய பணி பாரு.
வெங்கட்ராமன் இதெல்லாம் என்னன்னு நம்ம சொல்ல வேண்டியது, நம்ம தைரியமாக சொல்ல முடியல, பேச முடியல.
இதெல்லாம் பாதி அற்ப வயசு தான்.
முடியல. ஆமா.
இல்லைங்களா? நான் அதெல்லாம் யோசிக்கிறேன், என்ன ஐயா இப்படி நடக்குது, நாங்கள் எப்படியா தைரியமாக உங்களை சிறப்பிச்சு சொல்ல முடியும், இந்த கேள்விக்கெல்லாம் நாங்கள் என்ன பதில் சொல்லணும்?
அடுத்த கட்டத்தை கொண்டு போகலாம். நான் அதான் இப்போ ஐயாட்ட தான் எங்களுக்கெல்லாம்
அதையும் மீறி நம்ம வந்து துணிஞ்சு நிற்கணும்.
தைரியமாக இருக்கணும்.
துணிஞ்சு நிக்கணும். ரெண்டாவது உங்களை மாதிரி வழிநடத்தக்கூடியவங்க இருக்கணும்.
ஆமாம், சரி, அவனோட விதி பயன் இப்படி தான் போகணும்னு இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு தம்பியா
இருந்தா மட்டும்தான் இது சாத்தியம். ஆமா. ஆமா.
ஆ தம்பியா
ம்.
அதுக்கு முன்னாடி
தினமும் சாப்பாடு போடுறாங்க, தினமும் சாப்பாடு போடுறாரு, 2000 பேருக்கு கஞ்சி ஊத்துறாரு.
தினம். ஆமாங்க.
அவங்க அண்ணாரு
ம்.
என்னோட குருநாதர் அவர் போடாத
துறையூர் துறையூர்
புரியுது.
சாப்பாடு, அவர் செஞ்சு வைக்காத இலவச திருமணம்
ம். ம்.
துறையூர் சாமி
துறையூர்
ம்.
கிடைக்கலையே.
ரங்கராஜ சுவாமிகள்னு சொல்லிட்டு
ஓ!
ஏன் கிடைக்கலன்னா சித்த மார்க்கத்தை பிடிச்சிட்டு இருக்காங்க.
சித்த மார்க்கத்த புடிச்சிட்டு இருக்காங்க.
நான் பெருமாள் கேட்டேன், என்ன காரணம் எனக்கு வேணும், ஏன் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணல, இதுக்கு மேலே என்ன செய்யணும் அவருக்கு?
ம்.
பக்தி இருக்கோ?
இன்னும் மனசு இறங்காம இருந்தா எப்படி?
ம்.
ஒரே கேள்வி. அவன் என்ன பட்டல, என்ன நம்புனா, ஆனால் எல்லாத்தையும் நம்பினான்.
ம்.
என்னை மட்டும் நம்பியிருந்தா நான் விட்டுருவேன், என்னை மட்டும் நம்பி அவன் எல்லாத்தையும் நம்பினான்.
எல்லாத்தையும் நம்பினதுனால அப்படி.
ஆமாம், அதை தானே விட்டு விட்டீர்களானால் வருதில்லை.
ம்.
நம்ம விட்டு
அப்படி எவன் விட்டான்?
இப்போ இங்கே இப்போ நிறையா எல்லாம் வாங்கி இப்போ கிறிஸ்டின் மதம் எல்லாத்தையும் வணங்கி வணங்கி பழக்கமாக போச்சு. அது கூட சேர்த்து வள்ளலாரி வணங்குவோம். வள்ளலார் நான் மறுக்கல, ஆனால் சேர்த்து தான் வணங்குவோம், தனிமையாக வணங்க மாட்டேன் இப்படின்னு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான்.
இப்போ அவங்களுக்குலாம் என்ன சொல்லுங்க
ஏன்னா அது தெளிவின்மையா.
ஆமாங்க.
அந்த அருளியலை நம்ம வந்து எப்படி வசப்படுத்தணும் என்ற நுட்பம் தெரியும்.
ம்.
யாருக்கு அது வசப்படும், அதை வசப்படுத்துறதுக்கு என்ன தந்திரம். இப்போ எலி இருக்குன்னா நான் எலியை பிடிக்கிறதுக்கு ஒரு தந்திரம் கையாளணும்.
கண்டிப்பா.
நீ போ போ போனால் அது போகாது
ஆமாங்க.
இல்லைங்களா? அப்போ அதுக்கு நான் என்ன வச்சு அதுக்கு எப்படி பிடிக்கணும் அப்படின்றது, ஒரு மீனை பிடிக்கணும், குட்டையில் மீன் இருக்குன்னா அதுக்கு ஒரு தந்திரம் இருக்குது.
ஆ. ஆமா.
இப்போ இந்த மாதிரி இந்த அருட்பெருஞ்சோதியை வந்து தந்திரத்தால் தான் இதை வந்து நம்ம இது பண்ணணும். இப்போ அதுக்கு எது பிடிக்கும், அதுக்கு எது பிடிக்காது.
ம். அத நாம கரெக்ட்டா
அதுக்கு சிறுநெறியில் போனால் அதுக்கு பிடிக்காது.
புடிக்காது. ஓ! சரி.
பார்த்தீங்களா?
அதனால தானே அது பெருநெறியை கொடுக்குது.
பகவானை சொன்னாவே பிடிக்காது. நீங்கள் பகவானை கும்பிடாவே அவருக்கு பிடிக்காது, பார்த்துக்குங்க.
அது பிடிக்காது.
உண்மைதானேங்க?
கொல்லா பாட்டை ஏலானேன்னு என்னமோ வரும்.
ஏழை இது
ஆ.
இந்த நெறிக்கு வராதவங்க அடையாதவங்க பாட்டை அது கேட்க விரும்பல.
ம். ஓ! சரி, சரிங்க.
இப்போ இங்கே சைவ சித்த உணரார் பட்ட கொல்லானே கொல்லானே.
உணரார் பாட்டை கொல்லான், உணரார் பாட்டை கொல்லான்.
ம்.
இப்போங்க இவங்க இப்போ சைவ சித்தாந்தத்தோடு இப்போ சன்மார்க்கமும் சேர்த்து வணங்கினா இல்லை நம்ம ஐயா தரமாட்டாங்களா?
அதை என்ன பண்ண போறீங்க நீங்க? ஆமா,
இல்லை இல்லை நம்ம ஐயா அருள் தரமாட்டாங்களான்னு கேட்டுங்க.
ம்.
உங்களுக்கு தான் கேட்குறாரு, இவங்க தான் கேட்குறாரு.
எனக்கு தான், எனக்கு தான்.
அதான் சொல்றேனே, அந்த சாம்ராஜ்யம் முடிஞ்சுது, அந்த உலகம் வேறு.
ஐயா எவ்வளோ
வேறு.
அந்த உலகத்துக்குரிய அருளியல் வந்து மூலாதாரத்திலேருந்து எழும்புறது இல்லைங்களா?
சரிங்க. ஆ.
ஸோ அந்த உயிருக்கு உள்ள எல்லை வந்து பராபர உலகத்துக்குரிய உடம்பை அது உருவாக்கி கொடுக்கும்.
கண்டிப்பா. ஆ சரி.
இப்போ நம்ம உயிர் செத்து போனால் அது நமக்கு இந்த பூலோகத்தில் திருப்பி உடம்பு செஞ்சு கொடுக்கும்.
சரிங்க.
இதுக்குள்ள இயல்பு.
ஆ.
ஆனால் இந்த உயிருக்கு எப்படி வந்து ஒளி உடம்பு செய்ய முடியாதோ அதே மாதிரி அந்த பராபரை உயிருக்கு வந்து பெருவெளிக்குரிய உடம்பு செய்ய
ம்.
தெரியாது.
தெரியாது.
முடியாது, தெரியாதுல்ல, முடியாது.
முடியாது. முடியாது, முடியாது.
ஏன்னா அந்த ப்ரோக்ராம் அந்த உயிரில் இல்லை.
இல்ல. ஆ.
அது உள்ள உலகத்துக்கு உள்ளதான் வச்சிருக்குது.
வச்சிரு.
இப்போ ஏழாவது வெளி மத வெளிகளில் உள்ளவன்ட்ட போயிட்டு அந்த வெளியில் உள்ள உயிருக்கு நீங்கள் வந்து பராபரை உடம்பு செஞ்சு கொடுன்னா அதுக்கு தெரியாது.
ம். தெரியாது. ஆமா.
அந்த ஏழாவது வெளிக்குரிய அது செய்யும் இல்லைங்களா?
செய்யும். ஆமா.
இப்போ பிரம்ம வெளிக்குரிய உயிர் வந்து அந்த பிரம்ம வெளிக்குரிய உடம்பு செய்ய முடியும்.
ஆமா.
ஆனால் அது வந்து சன்மார்க்கத்தை போய் செஞ்சு கொடுன்னா அதுக்கு தெரியாது, முடியாது.
தெரியாது. ஆமா. புரியாது.
அப்போ முடியாதது போய் நம்ம என்ன நம்ம டார்கெட் பண்ணுறது எங்கே? மரணமில்லா,
தெரியும்.
அங்க.
அது என்றும் மரணமில்லா பெறுவார் நம்மளோட டார்கெட்.
என்றும். ஆமா.
அதை போய் நீ மற்றவன்ட்ட போய் ஏன் கேட்குற? அவன் முழிப்பான் அடுத்து, என்னடா இவன் நம்மகிட்ட என்றும் இரவாத வரம் கேட்குறான், மரணமில்லா பெருவாழ்வு இது என்ன நம்மகிட்ட இல்லாத ஒன்றாச்சு அப்படின்னா அது முடியும்.
ஆமா.
இதுதான் விஷயம்.
விஷயம். ஆமாங்க.
அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோமாக்க, அதான் சொன்னார், வேண்டார் உளரோ, இதை
ம்.
இல்லை.
ம்.
விளங்கிக்கிட்டானா எவனும் வேண்டான்னு சொல்லுவானான்னு கேட்டார்.
ஐயா இப்போ நான் சன்மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டு எனக்கு புக்கு படிக்க தெரில, அல்லது படிக்கிறதுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வாய்ப்பு இல்லை. ஆனால் எனக்கு வள்ளலாரையும் சன்மார்க்கத்தையும் பிடிச்சிருக்கு. நான் இப்போ அவரோட நெறிமுறையை முழுமையாக எனக்கு அவர் அருள் புரிய மாட்டாரா?
புரிவார். அவர் வழியில் போனால் தான் என்பால் வருபவர்க்கென்றே அருள் ஈகின்றேன் ஈகின்றேன்.
இந்த
முதல்ல விளங்கி கொள்ளணும்.
இந்த அவரோட உரைநடை பகுதியை முழுசாக மனப்பாடமாக அல்லது வேறு தெரிஞ்சால் மட்டும்தான் கருணை செய்வாரான்னு ஒரு சின்ன கொஸ்டின்.
கருணை இருந்தாலே, பக்தி இருந்தாலே வேலை செய்யும்.
சரிங்க, அது ஒரு சின்ன குழப்பம் மட்டும் இருந்துச்சு.
பக்தி நெறியில் செழித்தே அன்பில் பாடுமே என்பர் பதியில் பழுத்து தித்திப்பு இருப்பது பாரு என்றார்.
இது படிக்கிறது
ஏன்னா நான் பார்க்கும்போது எல்லாருமே முழுசாக தெரிஞ்சிருக்காங்க,
ம்.
படிக்க தெரியலனாலும் பரவாயில்லையா? இப்போ எங்கள் நாட்டில் எல்லாருக்கும் படிக்க தெரியாது.
முழுசாக தெரிஞ்சிருக்காங்க.
பல பேருக்கு வந்து இதோடைய பொருள் தெரியாது, படிக்க முடியாது.
படிக்க தமிழே
ஆமா.
அப்போ நாங்கள் விளக்கி சொல்கிறதுல தான் அவங்க புரிஞ்சுக்குவாங்க,
புரிஞ்சுக்கிறாங்க.
விளங்குங்களா? அப்போ அவங்களும் ஒரு ஒரு இதில் இருப்பாங்க, ஏதாவது ஒரு மார்க்கத்தையோ தெய்வத்தையோ வணங்கி வருவாங்க.
ஆ.
அப்போ இதை ஏன் வணங்கணும், அதை ஏன் விடணும் என்பதுக்கு நாங்கள் அந்த இது கொடுப்போம், விளக்கம் கொடுப்போம்.
விளக்கம் கொடுக்கும்போது அத அவங்க
ரெண்டாவது, முதல்ல நீ வந்து ஆர்டினரி வழிபாடு செய்ய விரும்புறியா, இல்லை பிறப்பு ஒழிக்கணும்னு நீ விரும்ப, என்ன நீ விருப்பம், எதுக்கு
கண்டிப்பா.
எதுக்கு ஃபோக்கஸ்
கடவுளை கும்பிடணும்?
ஆமா.
அந்த கேள்வி ஒன்று இருக்கு இல்லையா? மனிதனுக்கு மட்டும்தானே இந்த வணங்குற பாக்கியம் இருக்குது, மற்றதுக்கு இல்லை இல்லை.
இல்ல.
அப்போ அது அது வாழ்ந்து செத்து போகும். அப்போ நீயும் செத்து போகிறதுக்கு வாழ்ங்குறன்னா நீ எதையாவது கும்பிட்டுட்டு போ, எதையாவது தின்னுட்டு போ. இந்த உடம்பு உள்ள காலத்துக்கு தான் இருக்கும், அதுக்கு மேலே அது டெர்மினேட் ஆகிடும், முடிஞ்சு.
எஸ்
அது நீ திருப்பி வருவ. ஓகே, இது வேணும்னா இது ஓகே, இதுலேயே சுற்று, பிரச்சனை இல்லை.
ஆமா.
இல்லை இல்லை எனக்கு இது வேணாம், இது பொய் வாழ்க்கை, எனக்கு என்னத்துக்கு, நான் என்னத்துக்கு திருப்பி திருப்பி வரணும் அப்படின்னு நீ விரும்புனாக்க உனக்கு இன்னொரு ரூட் இருக்கு.
அதான் சன்மார்க்கம்.
அந்த ரூட்டு தான் சன்மார்க்கம் வந்து நமக்கு வள்ளலார் கொடுக்குறாரு, இறைவனாக கொடுக்குறாரு. போய் சொல்லு அவங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு ரூட்டு இருக்கு, பிடிச்சிக்க.
ஆமாங்க. ம்.
அவன் அப்போ அவன் அந்த குழியில் கிட சமய குழியிலேருந்து என்னை எடுத்தான்னு சொல்கிறார் இல்லையா?
இருந்து எடுத்து எடுத்தாங்க.
அப்போ நம்ம யோசிக்கணுமா யோசிக்கக்கூடாது?
அதுவே கண்டிப்பா. சமய குளிங்கிறது.
குழியிலேருந்து என்னை எடுத்தான்னு சொல்கிறார். அப்போ நீ திருப்பி அந்த குழியில் போய் நான் பிடிச்சிக்கிட்டு இருப்பேன்னா இரு, அது என்ன சொல்ல இருன்றோம். எனக்கு என்ன, நீ என் பிள்ளை இல்லைன்றோம்,
ம்.
என் உலகத்துக்குரியவன் நீ இல்லைன்றோம். நீ என் உலகம் அந்த கோடிக்கணக்கான உலகங்கள் படைத்திருக்கிறோங்க, அது நீ எங்கேயாவது வாழ்ந்துட்டு போ, அப்படி போயிடும் அது.
ம். சரிங்க, சரிங்க, சரி.
விளங்குதா? நியாயம் தானே அது சொல்றது.
கண்டிப்பா. கண்டிப்பாங்க.
அப்போ அது சொல்ற, நானே சொல்கிறேன், நான் தான் படைத்தேன், நான் தான் சொல்கிறேன், எல்லாம் பொய், நான் தான் பொய்யை படைச்சிருக்கேன், நீ பொய்யிலேருந்து வந்துரு, கேட்க மாட்டேன்ற, அப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அதுக்கு மேலே அப்படின்னு.
ம். அது
நீ கேட்கலன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நான் தான் வேதமே கொடுத்துட்டேன், 3000 பாடல் உனக்கு தானே எழுதி கொடுத்தேன், நீ ஏன் படிக்கலன்றோம்.
கண்டிப்பா.
படித்திட ஓங்கும் அருட்பெரும் ஜோதின்னு சொல்கிறாரு, நீ படிக்கணும்ல.
கண்டிப்பாங்க.
கற்கு முறை கற்றறி கற்றவர் திருக்கூட்டத்து கழித்திருக்க அரியன்னு சொல்கிறார் இல்லையா? படித்தவன் கூட்டத்திலேயாவது நீ போய் சேரணும்.
ஆமா. கண்டிப்பா.
அது பண்ணிட்டு இருக்கேங்க ஐயா.
பார்த்தாலும் படித்தாலும்.
நான் படிக்கலனாலும் படிச்சவங்களோட கூட இருந்தவங்க நானாச்சும் நானும் கிடைச்சிருமான்றனால அப்படியே சுத்திட்டு இருக்கேங்க ஐயா.
ஆமா.
அதான் என்னோட அந்த டேப்லாம் நீங்கள் கேட்டிங்கனாக்கா, சொற்பொழிலாம் கேட்டிங்கன்னா அவங்க நாலேஜை நீங்கள் பெருக்கிக்கலாம்.
சரிங்க.
செமையா இருக்கும் ஐயா இந்த ஸ்பீச்.
அதுக்கு ஒரு காலகட்டங்க.
ஆமா.
அதுக்கு ஒரு இப்போ நம்ம வயது குழந்தையா பிறந்தோன்னே நமக்குன்னு ஒரு பருவ காலங்கள்லாம் இருக்கு இல்லையா? பருவம் வந்து வந்து தானே வரும். அது மாதிரி அது ஒரு காலகட்டம், இந்தந்த காலகட்டத்துக்கு இந்த வழிபாடு இருக்குன்னா அது எடுத்தெடுப்புல அது கொடுக்கலையே, கொடுத்துருக்கணும், ஆனால் கொடுக்கலையே.
குடுக்கல. ம்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதை நான் கேஸாக போட முடியும்?
ஒண்ணும்
ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் என்ன பண்ண?
தெய்வங்கள்.